கடும் மழை, பலத்த காற்று, வெள்ளம் மற்றும் மண் சரிவில் பாதிக்கப்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எமது உறவுகளுக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் மீண்டும் சக்தி சிரச ஜான் கீல்ஸ் நிவாரண யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இலக்கம் முன்னூற்று முப்பது டி பி ஜாயா மாவத்தை கொழும்பு பத்தில் உள்ள ஹெரிசன்ஸ் கட்டட தொகுதியில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. அரிசி, பருப்பு, சீனி, தேயிலை, நூடுல்ஸ் மற்றும் பிஸ்கட் போன்ற உலர் உணவுப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. பொருட்களை சேகரிக்கும் நடவடிக்கை ஆரம்பமானதும் மக்கள் தமது உதவிகளை வழங்கி வருகின்றனர். இதேவேளை சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயத்திற்கு புனித சின்னங்களை பிரதிஷ்டை செய்யும் வாகன தொடரணிக்கும் உலர் உணவுப் பொருட்களை வழங்க முடியும். அத்துடன் நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்காக லொரிகள் தேவைப்படுவதனால் அதற்கு உதவி புரிய விரும்புவோர் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
மக்கள் அவதியுறும் ஒவ்வொரு தருணத்திலும் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட newsfirst என்றுமே பின்னின்றதில்லை. அந்த வகையில் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டவும் தற்போது நாம் முன்வந்துள்ளோம். சக்தி சிரச ஜான் கீல்ஸ் நிவாரண யாத்திரைக்கான பொருட்களை இவை. இந்த பொருட்கள் மக்கள் எமக்காக இதுவரை கொண்டு வந்து தந்தவை. அதே போன்று இலக்கம் முன்னூற்றி முப்பது டி பி ஜெயா மாவட்டத்தில் உள்ள அலுவலகத்தில் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. இந்த பொருட்களை சேகரிக்கப்படும் பணிகள் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையில் நீங்கள் உடனுக்குடன் எமக்கு அளிக்கும் உதவி அந்த மக்களை சென்றடைய போகின்றது. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் சேகரிக்கப்படும் பொருட்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்குள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு செல்ல நாம் எதிர்பார்க்கின்றோம். நூடுல்ஸ், பிஸ்கட்ஸ் மற்றும் ஏனைய பொருட்களை நீங்கள் இந்த அலுவலகத்தில் கையளிக்க முடியும். பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பினை ஏற்படுத்தி தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். newsfirst இந்த நிவாரண யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க உங்களது உதவி எமக்கு தேவை. நீங்கள் நிச்சயமாக எமக்கு கை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். newsfirst செய்திகளுக்காக கொழும்பு டி பி ஜெயா மாவட்டத்தில் உள்ள அலுவலகத்திலிருந்து ராஜலிங்கம் த்ரிஷானோ.
நன்றி த்ரிஷானோ, அந்த தகவல்களை நமக்கு வழங்கியமைக்காக. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடர் முகாமைத்துவ அமைச்சில் இன்று நடைபெற்றது. ஐக்கிய நாடுகளின் உறுப்பு நிறுவனங்கள், தூதரக அதிகாரிகள், நாட்டின் பிரதான அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அமைச்சின் செயலாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் ஆரம்பித்துள்ள சக்தி சிரச நிவாரண பயணம் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்தார்கள். பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் முன்னின்று செயற்படுவதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே வானிலை தொடர்பான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் வழங்குவதற்கு நாம் காத்திருக்கிறோம். மேலதிக செய்திகளோடு பிரதான கலையகத்தில் ஜூரின் சிந்துஜன் காத்திருக்கிறார். சிந்துஜன், இது உங்களுக்கான சந்தர்ப்பம்.
ஆம், வானிலை தொடர்பான தகவலை செய்தி அறையிலிருந்து ஜெஃப்ரி ஜெபதர்ஷன் முழுமையாக நமக்கு வழங்கியிருந்தார். நன்றி ஜெஃப்ரி.